வணக்கம் நண்பர்களே. எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி உண்டு, அரசு உத்தியோகம் எனக்கு கிடைக்குமா, அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ரெண்டு ஆறு பத்து இது நல்ல ஒரு சிறப்பான அமைப்புக்குள்ள இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக அரசு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் குரு செவ்வாயுடைய தொடர்பு வேணும். ரெண்டு ஆறு பத்தாம் அதிபதியில் யாராவது ஒருத்தர் மிக பலமா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஆறாம் இடம் அரசு கிரகங்களுடைய தொடர்பு இருந்தா அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது எவ்வளவு சுப கிரகத்தினுடைய தொடர்புல இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு ஆறு பத்து இந்த தொடர்புல செவ்வாய் வலிமை பெற்று இருந்தா அரசு உத்தியோகத்துல ஒரு யூனிஃபார்ம் போடுற சேவை அவருக்கு கிடைக்கும். ஸோ அரசு உத்தியோகத்துல யூனிஃபார்ம் போட்டுட்டு சேவை பண்ணக்கூடிய ஒரு தொழில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ குருவுடைய தொடர்பு அதே மாதிரி தான், சூரியனுடைய தொடர்பு அதே மாதிரி தான். இப்போ சூரியன் தொடர்பு நல்லா இருக்கு, பத்துல சூரியன் திக்பல அடைகிறார். இப்போ சூரியனுடைய தொடர்பு ரெண்டு ஆறு பத்துக்கு நல்லா இருக்கு. ஏதேனும் ஒரு கிரகம் ஒரு ஒரு பாவக அதிபதி ரொம்ப பலம் பெறார் அப்படிங்கிற பட்சத்துல அரசுல அதிகாரமிக்க பதவியில் இருப்பார். ரொம்ப முக்கியம். சூரியன் குருனுடைய தொடர்பு நல்லா இருந்தா கண்டிப்பா அரசுல அரசு உத்தியோகத்துல நல்ல ஒரு சிறப்பான ஒரு பதவியில் இருப்பாங்க. இவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இவர் அதிகாரம் மிக்கவராக இருப்பார், சந்தேகம் வேண்டாம். இவருக்கு மேலதிகாரிகள் இருப்பாங்க, அது இன்னும் பலம் பெறக்கூடிய கிரக அமைப்புகள். ஆனா இருந்தாலும் இவர் சொல்லி கேட்கிற மாதிரியான நபர்கள் இவருக்கு கீழே வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது ரொம்ப குரு சூரியன் செவ்வாயுடைய தொடர்பு ரெண்டு ஆறு பத்தாம் இடத்துக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இது இருக்கும் பட்சத்துல நிச்சயம் ஒருவர் அரசு சார்ந்த உத்தியோகத்துக்குள்ள போறார். இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், அப்ப கட்டாயம் ஆறாம் இடத்தை இயக்குவார். ரெண்டு ஆறு பத்து ஒரு திரிகோண அமைப்பு. இப்ப ரெண்டுக்கு ஆறு ஐந்தாம் இடம், ஆறுக்கு பத்து ஐந்தாம் இடம். இப்போ இந்த இடத்தை வச்சுதான் நம்ம இந்த அரசு உத்தியோகத்தை பத்தி சொல்லக்கூடியது. இதற்கு மேலும் குரு சூரியன் இணைவு, குரு சூரியன் தொடர்பு இருந்தாலும் அரசு சார்ந்த பணிக்குள் ஜாதகர் கண்டிப்பா போவார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தோ சந்தேகமோ எதுவும் இல்லை. எல்லாமே எங்க குருமார்கள் எங்களுக்கு போதிச்சதா. நாங்க புதுசா ஏதாவது இதுல உற்பத்தி பண்றோம் இல்லை, குருமார்களிடத்தில் படிச்சது, அவங்க அதை ஃபாலோ பண்ணது, அதை வச்சு நாங்க சொல்லும் பொழுது அதை சில பேர்த்துக்கு பழித்து அரசு உத்தியோகத்துக்கு போறது, இது எல்லா கருத்துக்களையும் மையப்படுத்தி தான் நாங்க சொல்றோம் இல்லைங்களா? அப்போ ஒருத்தர் அரசு உத்தியோகம் வேணும்னா இந்த அமைப்பு வேணும். அதுல தசா கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த திசை வரணும், அது ரொம்ப.